போட்டுக்குருவாங்க, ஒரு கேப் ஒன்று போட்டுக்குவாங்க. கேப் போட்டு நின்றுக்கிட்டு ஓவியங்களை அப்படி வரைவாங்க. இது எல்லா இடங்கள்லையும் நான் பார்த்தேன். எல்லா இடங்கள்லையும் அந்த ஓவியர்களுக்கு அவ்வளவு மரியாதை இருக்குது. ஒரு சில பேர் அந்த ஓவியத்தில் மயங்கி அந்த ஓவியர்கிட்ட கை கொடுத்து அந்த ஓவியரோட படம் எடுத்துக்கிட்டு அந்த ஓவியருக்கு வேற என்ன வேணும்னு உதவி செஞ்சுட்டு போற ஓவியர்களை கொண்டாடுகிறவங்கள போயிட்டாங்க. ஆனால் அந்த ஓவியத்தை உயிரோட்டமாக வரைந்து உயிரோட்டமாக வரைந்து இப்போ எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால் என் பேரன், பெரிய பேரன் வந்திருந்தான். அவன் ஒரு ஓவியத்தில் ரொம்ப ஆர்வமாக என்னை உட்காருங்க தாத்தா அப்படின்னா விறு விறு விறுவிறுன்னு வரைஞ்சான். வரைஞ்சான். இந்த வரைகிறதான் வரைகிற ஒரு கற்பனையில் கொஞ்சம் நீ டாக்டர் ஆயிடணும், நீ இன்ஜினியர் ஆயிடணும், நீ கலெக்டர் ஆயிடணும், அப்புறம் பின்னால் மென்டல் ஆயிடணும், அப்புறம் அப்படியே ஆயிடும். என்ன கலை அவனுக்கு வருகிறதோ அந்த கலையை கொண்டு வருகிற ஒரு பெரிய ஒரு வேலையைத்தான் எதிர்வருகிற தலைமுறைக்கு செய்யணும். அப்படித்தான் நம்முடைய மண்ணில், இந்த புதுக்கோட்டை மண்ணில் இந்த நூல் வந்து நீங்கள் வாங்கி எல்லாரும் வாசிக்கணும். இதில் இருக்கிற ஓவியங்களை நீங்கள் பார்க்கணும், எப்படி வரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். பூம்புகார் அப்படிங்கிற ஒரு பெரிய ஷோரூம் தமிழ்நாடு முழுக்க இருக்கு. தமிழ்நாடு அரசினுடைய நிறுவனம் அது. அந்த நிறுவனத்துக்கு நிறைய படங்களை வரைந்து கொடுத்த பெருமை நம்மளுடைய ஐயப்பா ராஜப்பா அவர்களுக்கு இருக்கிறது. அதில் இங்கே இருக்கிற படம் ஒன்று, கோல்டுலேயே வரைஞ்ச படம் ஒன்று உள்ள ரெண்டு படம் இருக்கு. நான் எதுன்னு சொல்ல மாட்டேன், எதுன்னு சொல்லி அது பாட்டு காணாம போயிடுச்சு. உள்ள கோல்டுலேயே வரைஞ்ச ரெண்டு படங்கள் இருக்கு. ரெண்டு படங்கள் வந்து கோல்டுலேயே அந்த மன்னர் சொன்னாரு, இந்த படத்தை வரைகிறதுக்கே அந்த இதுக்கு உள்ள ஆகிருக்கிற செலவே நாலு லட்சம் ரூபாய்க்கு ஆயிரும் அப்படின்னாரு. அந்த படத்தை வரைகிறதுக்கான செலவு, அந்த படத்தை உள்ள அதற்கான தேவையான விஷயங்களை எடுக்கிறதுக்கான செலவுகளே அவ்வளவு ஆயிரும், அத்தனை லட்சம் ஆயிரும் அப்படின்னாரு. அதை வரைஞ்சிருக்கிறாங்க. சித்தன்னவாசல்ல ஒன்பதாம் நூற்றாண்டுல அங்கே வரையப்பட்ட ஓவியங்கள்லாம் காலப்போக்கில் இங்கேருந்து போகிற பயலுக ஏதாவது ஒன்று பண்ணி கிறுக்கி வச்சு அவன் பேரையும் ஒரு பொம்பளை பிள்ளை பேரையும் எழுதி வச்சுட்டு வந்துடுறான். இவங்க பூரா அந்த ஓவியத்தை அழிச்ச பெருமைக்குரிய அதோடு அந்த ஓவியங்களை புனரமைக்கணும், அதே பாணியில் அந்த ஓவியங்களை ஆக்கணும்னு சொல்லி ராஜப்பா ஐயாப்பா அவர்களை சித்தன்னவாசல் வர சொல்லி இவர்கள் ஒன்பதாம் நூற்றாண்டில் இருந்த ஓவியத்தை போலவே வரைந்து கொடுத்து அந்த ஓவியத்தை மீட்டார். அதை மீ அது மட்டும் இல்ல, அந்த ஓவியங்களை ஆனா அதை என்ன பண்ணாங்கன்னா எல்லாரும் மக்கள் பார்க்கணும் அப்படின்னா அருங்காட்சியகத்துக்கு அதை இலவசமாக கொடுத்த பெருமையும் நமக்கு உண்டு. எங்களுக்கு ஆசை இல்லை, எங்களுக்கு செல்வத்தின் மீது ஆசை இல்லை, பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கல. அதெல்லாம் இல்லாம ஒரு கலைக்காக தங்களையே அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற பல ஓவியர்கள் இங்கே இருக்காங்க. நம்ம இவ்வளவு பேர் இருக்கிறாங்க. என்னுடைய பள்ளிக்கூடத்துல நீங்க உள்ள பார்த்துருப்பீங்க.
எல்லா வகுப்பறையிலையும் ஓவியங்கள், எல்லா வகுப்பறையிலையும் மாணவர்கள் குழந்தைகள் விரும்புகிற ஓவியங்கள், குழந்தைகள் விரும்புகிற. ஒரே இரவுல சித்திரகலா ரவியும் அண்ணன் தனபாலனும் வரைஞ்சு கொடுத்தாங்க. ஒரே இரவுல, ஒரு ராத்திரி. எவ்வளவு திறமையானவர்கள் இருக்கிறாங்க. அப்ப இவ்வளவு திறமையானவர்கள் நம்முடைய மண்ணில் இருக்கிறாங்க, அவர்களை பாராட்ட வேண்டும், அவர்களை கொண்டாடணும் அப்படின்னா ஒரு இன்னும் நிறைய சாதிக்க வேண்டிய ஒரு வயதுல ஐயப்பா அவர்களை நாம் இழந்துட்டோம். ஐயப்பா அவர்கள் இன்னும் நிறைய சாதிச்சிருக்கணும். இந்தியாவினுடைய ஜனாதிபதியினுடைய விருதுகள், பல விருதுகளை பெற்றிருக்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் திறமையும் இருக்கிறவர் நம்முடைய ஐயப்பா. அப்படிப்பட்டவருடைய திருவுருவப் படத்தை மன்னர் அவர்கள் திறந்து வைக்க வேண்டும். ஏன்னா மன்னர் வந்து இந்த கலைகளுக்கு அவ்வளவு ஊக்கமா இருந்திருக்காரு. மன்னர் வந்து அவர்களுக்கே ஒரு சில கலைகளை சொல்லி கொடுத்து இப்படி வரைங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கார். மன்னருடைய ஆட்சியில் இருக்கிற பல படங்களை இவர்கள் உயிரோட்டமாக மாற்றி கொடுத்த பெருமை இவர்களுக்கு உண்டு. அந்த வகையில் ஒரு மாபெரும் மனிதனாக இருக்கிற நம்முடைய ஐயப்பா அவர்களுடைய திருவுருவப் படத்தை திறந்து வைப்பதற்கு மிகுந்த பெருமக்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நம்முடைய பீர் முகமது அவர்கள் இதற்கான அனைத்து பணிகளையும் முன்னெடுத்து செஞ்சாங்க. இந்த புத்தகத்தை ஆக்குறது மட்டுமல்ல, இவரை ஊக்கப்படுத்துறது மட்டுமல்ல, இந்த விழாவை சீரமைக்கிறது மட்டுமல்ல, இதற்கான அனைத்து பணிகளையும் செய்து கொடுத்த நம்முடைய பெருமைக்குரிய தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலாளர் திரு மகாசுந்தர் அவர்களுக்கும் இந்த நிகழ்வு மிக முழுமையாக நடைபெற முழு ஓவியங்களை பார்வையிட்டு அங்கே வீடியோ ரெண்டு மூணு வீடியோ இருக்கு. அந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பதன் மூலமாக அவருடைய ஆற்றலை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
சிறந்த தலைமை உரை நிகழ்த்திய எங்கள் புதுக்கோட்டை தமிழ்ச்சங்க தலைவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அடுத்த நிகழ்வாக இந்த நிகழ்வுக்கான நோக்க உரை நிகழ்த்த எங்கள் புதுக்கோட்டை தமிழ்ச்சங்கத்துடைய துணை செயலாளரைப் போல அண்ணன் ஐயப்பா அவர்களும் அவருடைய அன்பு சகோதரரும் காசு பணத்திற்கு ஆசைப்படாதவர்கள் என்று நம்முடைய தலைவர் சொன்னதைப் போல இதுவரை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மாணவர்களுக்கு இந்த ஓவிய கலையை இலவசமாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். தான் கற்ற அனைத்தையும் காசாக்க நினைக்கிற ஓவிய கலைஞரை போற்றுகிற விழாவைத்தான் எங்களுடைய தமிழ்ச்சங்க தலைவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த நோக்க உரை நிகழ்த்த துணை செயலாளர் பீர் முகமது அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.